தேங்காய் உடைத்து தீபதூப ஆராதனை செய்து வழிபாட்டை முடித்து கொள்ளலாம். பிறகு படையலாக வைத்த உணவை பிரசாதமாக சாப்பிடலாம். சிலர் போகி பண்டிகையின் போது போலி, வடை, பாயசம் போன்றவற்றைகளும் நிவேதனமாக வைப்பர். உங்கள் வழக்கப்படி நீங்கள் செய்து கொள்ளலாம். இது போகியுடைய வழிபாடாகும். அடுத்த நாள் ஜனவரி பதினைந்தாம் தேதி பொங்கல். உழவர்கள் மழையின் உதவியால் ஆடி மாதம் முதல் உழைத்து சேர்த்த நெல்லை மார்கழியில் வீட்டிற்கு கொண்டு வந்து தமது உழைப்பின் பயனை நுகரத் தொடங்கும் நாள்தான் தைப்பொங்கல். பொங்கல் பண்டிகையின் போது பெண்கள் சூரியன் உதிப்பதற்கு ஐந்து நாழிகைக்கு முன்பு எழுந்து நீராடிவிட்டு வீட்டின் முற்றத்தில் நீர் தெளித்து கோலமிட்டு மாவிலை, வாழை, கரும்பு மற்றும் மலர்களால் அலங்கரித்து முதலில் பிள்ளையாரை பிடித்து வைக்க வேண்டும். பிறகு குத்துவிளக்கேற்றி பூரண கும்பம் வைத்து வெற்றிலை, பாக்கு, தேங்காய் முதலிய மங்கள பொருட்களை படைக்க.